Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
டித்வா புயல் அனர்த்தம், இலங்கையர் தின நிகழ்ச்சியை ஒத்திவைத்த அரசாங்கம். வடக்கு கிழக்கில் குளிருடனான காலநிலை, சிறுவர்கள் மற்றும் நோயாளர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கைக்கான தீர்வை வரி பேச்சுவார்த்தைகள் தொடர்வதாக அமெரிக்கா தெரிவிப்பு. அர்ஜுன மகேந்திரனுக்கு எதிராக மீண்டும் திறந்த பிடியாணை, பணச்சலவை மோசடியில் நடவடிக்கை. விஜயை முதல்வராக ஏற்கும் கட்சிகளுடன் கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகம் அறிவிப்பு. வெனிசுலாவின் ஆறு எண்ணெய் கப்பல்களுக்கு தடை விதித்த அமெரிக்கா, இரு நாடுகளுக்கு இடையில் தொடரும் பதற்றம்.
தொடர்பான விரிவான செய்திகள். டித்வா புயல் காரணமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இலங்கையர் தினம் தேசிய நிகழ்ச்சி திட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் பதினான்காம் தேதி வரை இந்த திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் அனர்த்த நிலைமை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையர் தினம் தேசிய நிகழ்ச்சி திட்டம் கொழும்பு மாநகர சபை மைதானம், விகார மகாதேவி பூங்கா மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பிரதான வீதியில் பொது மற்றும் தனியார் துறையினரின் பங்கேற்புடன் நான்கு வலயங்களை கொண்ட ஒரு பெரிய அளவிலான தேசிய கொண்டாட்டமாக நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. சமூகங்களிடையே புரிந்துணர்வை வளர்ப்பதற்கும் இணக்கமான இலங்கையை உருவாக்குவதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதியால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் இந்த நிகழ்வு முன்மொழியப்பட்டது. அத்தோடு இலங்கையின் பல இன, மத மற்றும் பல்வகைப்பட்ட கலாச்சார அடையாளங்களை முன்னிலைப்படுத்தும் நோக்கில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யும் பொறுப்பு புத்த சாசன, மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வில் மாவட்ட மட்டத்திலான உணவு கலாச்சாரங்கள், பாரம்பரிய கலைகள், உள்ளூர் கைத்தொழில்களின் கண்காட்சிகள், விற்பனை நிலையங்கள் மற்றும் புதிய தயாரிப்பு வாய்ப்புகளை அறிமுகப்படுத்தல் ஆகியன உள்ளடக்கப்பட்டிருந்தன. இந்த நிகழ்வை நடத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் டித்வா புயலினால் முழு இலங்கையும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாடு தழுவிய கலாச்சார விழாவை நடத்துவது பொருத்தமற்றது என்று அரசாங்கம் தீர்மானித்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலை சீரடைந்தவுடன் இலங்கையர் தினம் நிகழ்ச்சி திட்டத்திற்கான புதிய திகதிகள் அறிவிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் நிலவிய காற்று சுழற்சி வலுவிழந்துள்ள போதிலும் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை கொண்டு நிலவிய வளிமண்டல தளம்பல் நிலை தொடர்ந்தும் காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் பெய்து வரும் மழை நாளை வரை தொடர வாய்ப்புள்ளதாக கூறினார்.
இலங்கையின் தென்மேற்கு பகுதியை கொண்டு நிலவிய வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக கண்டி, நுவரெலியா, மாத்தளை, கேகாலை மற்றும் பதுளை மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு மண்சரிவு அனர்த்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதாகவும், எனவே மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளினதும் வளிமண்டலத்தின் ஈரப்பதன் அளவில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல இடங்களிலும் குளிரான வானிலை நிலவுகின்றது. இது மேலும் சில நாட்களுக்கு தொடரும் வாய்ப்புள்ளதாக கூறினார். எனவே குளிரான வானிலை தொடர்பான உணர்திறன் அதிகமுள்ளவர்கள், குறிப்பாக வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள் அவதானமாக இருப்பது அவசியம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் பதினேழாம் திகதி வங்காள விரிகுடாவில் புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது எனவும் இதனை அடுத்த சில நாட்களுக்கு பின்பே உறுதிப்படுத்த முடியும் எனவும் கூறினார். எவ்வாறாயினும் எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்று நாகமுத்து பிரதீபராஜா மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
டித்வா புயலின் தாக்கம் காரணமாக நெடுந்தீவு பிரதேசத்தில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்காக எழுநூற்றி எழுபத்தி எட்டு வீடுகள் தெரியப்பட்டதாக நெடுந்தீவு பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட அனர்த்த நிவாரண நிதி ஒதுக்கீட்டில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் அவர் இதனை கூறினார்.
நெடுந்தீவில் பதிவு செய்யப்பட்ட குடும்பங்களது எண்ணிக்கை ஆயிரத்து நானூற்று பத்து எனவும் பதிவு செய்யப்பட்ட அங்கத்தவர்களது எண்ணிக்கை நாலாயிரத்து நூற்று இரண்டு எனவும் நெடுந்தீவு பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். மொத்த வீடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்து நூற்று தொன்னூறு எனவும் டித்வா புயல் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை ஆயிரத்து இருநூற்று பதினாறு எனவும் இருபத்தி ஐயாயிரம் கொடுப்பனவுக்காக தெரியப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை எழுநூற்று எழுபத்தி எட்டு எனவும் நெடுந்தீவு பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். டித்வா புயல் தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளுக்கான புள்ளி விவர கையேடுகளின்படி நெடுந்தீவு பிரதேச செயலாளர் அரசாங்க தகவல் திணைக்களத்திற்கு அனுப்பி வைத்த அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்தம் இடம்பெற்ற காலத்தில் நெடுந்தீவு பிரதேசமானது சகல போக்குவரத்து மார்க்கங்கள் துண்டிக்கப்பட்டு மின்சாரம் மற்றும் சகல தொலைத்தொடர்பு வசதிகளும் துண்டிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக காணப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் குறித்த நேரத்தில் வெள்ள இடரில் கிராமங்கள் தோறும் சென்று சரியான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்பட்டது எனவும், இதன் காரணமாக எமது புள்ளி விவர தகவல்களின் அடிப்படையிலும் கடந்த கால அனர்த்த அனுபவங்களின் அடிப்படையிலும் மாவட்ட செயலகத்திற்கு தகவல் வழங்கப்பட்டதாக நெடுந்தீவு பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். இக்கால பகுதியில் நெடுந்தீவில் வசித்த குடும்பங்கள் அனைத்துமே சமூக பொருளாதார ரீதியான பாதிப்பிற்கு முகம் கொடுத்ததுடன் பாரிய பாதிப்பினையும் எதிர்கொண்டனர் என்று கூறிய அவர், இதன் அடிப்படையிலேயே குறித்த தகவல் வழங்கப்பட்டதாக சுட்டிக்காட்டினார். தற்போது அனர்த்த நிவாரண சேவைகள் நிலைய சுற்றறிக்கைகளுக்கு ஏற்ப உரிய படிவங்களுக்கு அமைவாக பொருத்தமான உத்தியோகத்தர்களால் பெறப்படுகின்ற உறுதிப்படுத்தப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மட்டுமே கொடுப்பனவுகள் மற்றும் நிவாரணங்கள் வழங்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்கு வடக்கு கிழக்கில் வாழ்விடம் கொடுப்பது எமது ஜனநாயக கடமை என ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன் தெரிவித்துள்ளார்.
டித்வா புயலினால் அதிகம் பாதிக்கப்பட்டு முகாம்களில் தங்கியுள்ள மலையக மக்களுக்கு நிரந்தர வதிவிடத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தின் கையில் உள்ளது என்று ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன் தெரிவித்துள்ளார். அதேபோன்று அவர்களுக்கான பாதுகாப்பான நிரந்தர காணியினை வழங்கி அதில் அவர்களுக்கான வீடுகளை வழங்கி அவர்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் கடந்த காலங்களைப் போன்று அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பான வாழ்விடத்தை அமைத்துக் கொடுப்பதற்கும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து குடியேறி அவர்கள் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு கை கொடுக்க நாம் தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள அமெரிக்க அரசியல் விவகாரங்கள் தொடர்பான உப ராஜாங்க செயலாளர் அல்லிசன் கூகருக்கும் Sri Lanka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
Sri Lanka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அமெரிக்க அரசியல் விவகாரங்கள் தொடர்பான உபராஜாங்க செயலாளர் அலிசன் ஹக்கருக்கும் இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது இலங்கை எதிர்கொள்ளும் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்க உதவி வழங்க முடிந்ததில் மகிழ்ச்சியடைவதாக தெரிவித்த அலிசன் ஹக்கர் அனர்த்தத்தினால் இறந்த அனைவரின் குடும்பங்களுக்கும் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இந்த நெருக்கடியான நேரத்தில் பல்வேறு நிவாரண மற்றும் நிவாரண குழுக்களை நாட்டிற்கு அனுப்புவதில் அமெரிக்க ஜனாதிபதியும் அரசாங்கமும் அளித்த ஆதரவிற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா உட்பட உலகிலும் உள்ள அனைத்து நட்பு நாடுகளும் இலங்கைக்கு அளித்த மனப்பூர்வமான ஆதரவை ஜனாதிபதி பாராட்டினார். நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி பொருளாதார குறிகாட்டிகளை உயர்த்தி வரும் நிலையிலேயே இலங்கைக்கு இந்த அனர்த்தத்திற்கு முகங்கொடுக்க நேரிட்டதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதார அபிவிருத்தி மற்றும் நீண்டகால அடிப்படையில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் எதிர்காலத்தில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் சேதமடைந்த நெடுஞ்சாலைகள், புகையிரத பாதைகள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளையும் விவசாயம், கால்நடைகள், சிறிய மற்றும் மத்திய தர கைத்தொழில்கள் உள்ளிட்ட முக்கிய வருமான வழிகளையும் மீட்டெடுக்க சிறிது காலம் எடுக்கும் என்றும் இது தொடர்பாக அனைத்து நட்பு நாடுகளின் உதவிகளையும் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். தீர்வை வரிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவது குறித்து அமெரிக்கா கவனம் செலுத்துவதாகவும் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கு ஆதரவளிப்பதாகவும் துணை வெளியுறவு செயலாளர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான இலங்கை அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் அதிக எண்ணிக்கையிலான அமெரிக்க சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாகவும் தொடர்ந்தும் இதுபோன்ற வருகைகளை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்த ஜனாதிபதி anura kumara dissanayake தற்போதைய அனர்த்த நிலைமையிலிருந்து மீண்டும் இலங்கை மக்கள் உயர்ந்த வாழ்க்கை தரத்தை அடைய அமெரிக்க அரசாங்கம் வழங்கும் பங்களிப்பை பாராட்டினார்.
இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் உள்ளிட்ட இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் மீண்டும் திறந்த பிடியாணை பிறப்பித்துள்ளது.
பெர்பச்சுவல் ரெசரிஸ் நிறுவனம் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக பணச்சலவை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வழக்கை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பெர்பச்சுவல் ட்ரசரிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர்களான Arjun Aloysius, Jeffrey Aloysius, Hasun Palisena, P M Gunawardena, Muthuraja Surendran ஆகிய சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தனர். ஏனைய சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ள மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன், அஜான் கார்த்திய புஞ்சிஹேவா ஆகிய சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதனையடுத்து இரண்டு சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு பிரதான நீதவான் திறந்த பிடியாணை பிறப்பித்துள்ளார். அதனையடுத்து குறித்த வழக்கு எதிர்வரும் மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
யாழ்ப்பாணம் பொன்னாலை பகுதியில் மூன்று வயது குழந்தையை அடித்து சித்திரவதை செய்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து குழந்தையின் பெற்றோரை கைது செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்ட நிலையில் அவர்கள் குழந்தையுடன் தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகிறது.
யாழ்ப்பாணம் பொன்னாலை பகுதியில் உள்ள மூன்று வயது குழந்தையை தந்தையும் தாயும் இணைந்து தொடர்ச்சியாக கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு வந்துள்ளனர். இதனால் குழந்தையின் உடலில் காயங்கள் ஏற்பட்ட நிலையில் அந்த காயங்கள் மீது மிளகாய் தூள் இட்டதாகவும் பச்சை மிளகாயை உண்ண கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து சங்கானை பிரதேச செயலகத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பிரதேச செயலக அதிகாரிகள் வட்டுக்கோட்டை காவல்துறையினரின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். இதனையடுத்து கிராம சேவகர் மற்றும் பிரதேச செயலக சிறுவர்கள் தொடர்பாக உத்தியோகத்தர்கள் அந்த வீட்டிற்கு சென்ற நிலையில் கணவனும் மனைவியும் அந்த பிள்ளையையும் கொண்டு தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிள்ளையை மீட்டுவிட்டு அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினருடன் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர்.
Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான அசோக ரன்வல பயணித்த வாகனம் மகிழுந்து ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து நேற்றிரவு சப்புகஸ்கந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான அசோக ரன்வல பயணித்த வாகனம் மகிழுந்து ஒன்றுடன் மோதியதிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது மகிழுந்தில் இருபத்தி ஐந்து வயதுடைய பெண், அவருடைய ஆறு மாத குழந்தை மற்றும் ஐம்பத்து ஐந்து வயதுடைய அவருடைய தாய் ஆகியோர் பயணித்த நிலையில் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் கிரிபத்கொடை வைத்தியசாலையிலும் குழந்தை லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ஜீப் வண்டியில் பயணித்த நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வலவும் சிகிச்சைக்காக கிரிபத்கொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பில் சப்புகஸ்கந்த காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை முதல்வராக ஏற்கும் கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க தயார் என தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது.
சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக தலைமை அலுவலகத்தில் நேற்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. இதில் கட்சியின் தலைவர் விஜய் பங்கேற்கவில்லை. பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் செங்கோட்டையன், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில நிர்வாகிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் ஊழல் மலிந்த திமுக ஆட்சியை அகற்றி புதியதோர் தமிழகத்தை சிறப்புற உருவாக்க வேண்டும். அதற்காக விஜயை முதல்வராக ஏற்று அவரது தலைமையை விரும்பி வருவோரை கூட்டணிக்கு இணைக்க தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. எனினும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணி குறித்து அனைத்து இறுதி முடிவுகளையும் கட்சியின் தலைவர் விஜய் மேற்கொள்ள முழு அதிகாரம் வழங்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது.
வெனிசுலாவின் மிகப்பெரிய எண்ணெய் தாங்கி கப்பலை அமெரிக்கா நேற்று கைப்பற்றிய நிலையில் மேலும் ஆறு எண்ணெய் கப்பல்களுக்கு தடை விதித்துள்ளது.
வெனிசுலா அமெரிக்காவிற்குள் போதைப் பொருட்களை கடத்துவதாக ட்ரம்ப் நிர்வாகம் குற்றம் சாட்டுவதுடன் அந்த நாட்டை தனிமைப்படுத்தும் முயற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. உலகிலேயே மிக பெரியதான எண்ணெய் இருப்புகளில் சிலவற்றை கொண்டுள்ள வெனிசுலா அமெரிக்கா தனது வளங்களை திருட முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் வெனிசுலா ஒருபோதும் எண்ணெய் காலனியாக மாறாது என்று அந்த நாட்டு ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மேலும் ஆறு எண்ணெய் கப்பல்களுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது. குறித்த கப்பல்கள் சட்டவிரோத எண்ணெய் போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்ததாக அமெரிக்க வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் உறவினர்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் சிலவற்றின் மீதும் அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
டித்வா புயல் அனர்த்தம், இலங்கையர் தின நிகழ்ச்சியை ஒத்திவைத்த அரசாங்கம். வடக்கு கிழக்கில் குளிருடனான காலநிலை, சிறுவர்கள் மற்றும் நோயாளர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கைக்கான தீர்வை வரி பேச்சுவார்த்தைகள் தொடர்வதாக அமெரிக்கா தெரிவிப்பு. அர்ஜுன மகேந்திரனுக்கு எதிராக மீண்டும் திறந்த பிடியாணை, பணச்சலவை மோசடியில் நடவடிக்கை. விஜயை முதல்வராக ஏற்கும் கட்சிகளுடன் கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகம் அறிவிப்பு. வெனிசுலாவின் ஆறு எண்ணெய் கப்பல்களுக்கு தடை விதித்த அமெரிக்கா, இரு நாடுகளுக்கு இடையில் தொடரும் பதற்றம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.